இது காணாது. கொடுங்க, இன்னும் ஸ்பீடாக சுத்துங்க, சுத்துங்க, விடாதுங்க, சுத்துங்க, விடாதுங்க, விடாதுங்க, விட்டுறாதுங்க, விடவே கூடாது, விடவே கூடாது, விடவே கூடாது, விடாதுங்க, விடாதுங்க, கொடுங்க, அடி இன்னும் கொடுங்க, கொடுங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க, நிற்கவே கூடாது, நிற்கவே கூடாது, நிற்கவே கூடாது. அது சித்திரவதையை தாங்க முடியாத அளவுக்கு அலமரிக்கணும், அலமரிக்கணும். உங்களால் முடியும். நீங்கள் அடித்தா மட்டும்தான் அது போகும். மனுஷனால விரட்ட முடியாது, உங்களால் மட்டும்தான் முடியும். கொடுங்க, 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 இன்னும் கொடுங்க, வேகமாக கொடுங்க, வேகமாக கொடுங்க, வேகமாக கொடுங்க, வேகமாக கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. வாழ்க்கையில இப்படி ஒரு கோயிலை பார்த்ததே இல்லைன்னு சொல்லணும். இப்படி ஒரு தெய்வத்தை பார்த்ததே இல்லை. இது என்ன அடி! இனிமேல் இந்த ஆன்மா சாந்தி அடையணும். அதே கதறி அதே தீ இறங்கணும், தீக்குள்ள இறங்கணும், முடியணும். வேகத்தை குறைக்காதுங்க, வேகத்தை குறைக்காதுங்க. வேகம் இருக்கணும். வேகம் இருந்தால் மட்டும்தான் விட தெரியும். வேகத்தை குறைக்காதுங்க. வாங்க, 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 வாங்க. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு கொள்ளுங்க, சேர்ந்து போட்டு கொள்ளுங்க. அப்பதான் தெரியும். அம்மா இப்படி ஒரு இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டேனம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே இந்த பிள்ளை மேலே வரமாட்டேன்னு அது சொல்லணும், சொல்ல வைக்கணும். சொல்ல வைக்கிறது மட்டும் இல்லை, எரிக்கணும். இந்த பேய் இதோட முடியணும். ஆமாம், கொடுங்க. நல்ல பரவாயில்லையா, நல்ல வேகம் இருக்கா? இன்னும் இன்னும் வரணும், இன்னும் வேகம் வரணும், இன்னும் வேகம் வரணும். அவனே வா, நாய, எச்ச கடைக்கு பிறந்த நாய, வா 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 வா. போல படுக்கிறதுக்கு அங்கே வந்திருக்கா? பஞ்சு மெத்த நினைச்சியோ? படுப்பா படுப்பா, படுக்க விடுவோம். மயிரை விடாங்கத்த. இதுக்கு பாவ புண்ணியம் கிடையாது. நம்மகிட்ட ரொம்ப விளாண்டுட்டு இந்த கோட்டைக்குள்ள வந்து எவ்வளோ பெரிய சாத்தானெல்லாம் அழிச்சிருக்கே. 1.75 ரூபா பேய் விடவே முடியாது. வா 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 வா, முழுசா வா, முழுசா வா, வா. நீ முழுசா வந்தால் மட்டும் தான் உன்ட்ட மோத முடியும். வா வா வா. 1 2 காணாது, 3 4 காணாது, காணாது, 5 காணாது, 6 7 8 9 10 காணாது, காணாது. விடாதுங்க அத்தை, பாவம் பார்க்காதுங்க. பார்த்தது போதும், பாவம் பார்க்காதுங்க, விடாதுங்க அத்தை. அடிங்க. 15 16 17. முட்டு காணாது அத்தை, வேகம் குறையுது. முட்டு காணாது, வேகம் குறையுது. நல்லா முட்டணும், இதோட தீரணும்.
இதோட தீரணும். இந்த பேய் இனிமேல் வரக்கூடாது, வரவே கூடாது. இதுதான் மந்திரமத்த, நான் சொல்றதுதான் மந்திரமோ. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. விடாதுங்கத்த, கொடுங்கத்த, இன்னும் கொடுங்க, இன்னும் கொடுங்க, இன்னும் கொடுங்க. ரிவர்ஸ் வரக்கூடாது. அதை முறிங்கத்த, அழிங்கத்த, எரிங்கத்த. இதுக்கு மேல இந்த பேய்க்கு இடம் இருக்கக்கூடாது. இதுக்கு மேல இடம் இருக்கக்கூடாது. இந்த பூமியில இதுக்கு இடம் வேண்டாம். இந்த உடம்புல என்ன, இந்த பூமியிலேயே இதுக்கு இடம் இருக்கக்கூடாது. கொடுங்க, முட்டுங்க. இந்த இழுப்பு காணாது. வேகம், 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 வேகம். அடி வேகம் இருக்கணும். அந்த பிள்ளை தானா செத்துட்டாலும் பரவாயில்ல, இந்த பேயால சாவக்கூடாது. கொடுங்க அத்தை. அது நடிக்கும், முட்டு போடும், காலில் விழும், நடிக்கும். அதை பாவம் பார்க்க கூடாது, பாவம் பார்க்க கூடாது. பாவம் பார்க்க பார்க்க அது விளாடுது. காணாது, முட்டு காணாது, நடிக்கி. எலும்பு சொல்லுங்க, முட்டை சொல்லுங்க, முட்டை சொல்லுங்க. எலும்பு, முட்டு, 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 விடாத, முட்டு, முட்டு, முட்டு. உனக்கு அவ்வளோ ஆணவம், ஆ? ஒரு பாவம்னு அன்னைக்கு 10 முட்டோட விட்டோமே, அன்னைக்கே போயிருக்கலாம்ல. விடவே கூடாது அத்தை. இந்த இடம் என்னன்னு அதுக்கு தெரியணும். இந்த கோட்டையில சிரிச்சதுக்கு விட தெரியணும். இந்த கோட்டையில அசால்ட்டா முறைச்சதுக்கு விட தெரியணும். விடவே கூடாது. பாவம் பார்க்காதுங்க. நல்லா இருப்பிய, பாவம் பார்க்காதுங்க. பேய்க்கு பாவம் பார்க்காண்டாம். கொடுங்கத்த. முட்டு, வேகமா முட்டு, வேகமா முட்டு, வேகமா முட்டு. இழுங்க, அடிங்க, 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 அடிங்க. கொடுங்க, கொடுங்க. நான் தொண்டைக்கிளியே கத்துறேன். விடாதுங்க, அழிச்சே ஆகணும். பாவம் பார்க்காதுங்க. அவன் ரமேஷா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அடிச்சே ஆகணும். முட்டு சத்தம் இல்லையே.